வணக்கம், நான் உங்கள் டாக்டர் மாதவி, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு வந்து இந்த இம்பேஷன்ஸ்ன்ற மலர் மருந்தை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த இம்பேஷன் சொன்னாலே அதாவது அவசரக்காரன், அவசரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பர்சனுக்கு தான் இந்த இம்பேஷன்ஸ்ன்ற மலர் மருந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, எந்த விஷயத்தையுமே நிதானமாக கையாள மாட்டாங்க. எல்லாத்தையுமே அவசரம் அவசரம், சீக்கிரம் சீக்கிரம்னு சொல்லிட்டு இந்த யாரெல்லாம் சீக்கிரமாக வேலையை முடி, அவசர அவசரமாக சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த இம்பேஷன் மலர் மருந்து கொடுக்கலாம். அவங்க எல்லா வேலையுமே காலைல எந்திரிக்கிறதுலேருந்து குளிக்கிறதுலேருந்து பல் விளக்குலேருந்து சாப்பிட்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக நாலு வாய் அள்ளி போட்டுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. போ வேலைக்கு போகிற நேரத்துலையும் நிதானமாக போக மாட்டாங்க. வண்டியில் போனாலும் சரி, காரில் போனாலும் சரி, ரொம்ப இந்த குறுக்க முறுக்க முறுக்கெல்லாம் போடுவாங்க. சில நம்ம ட்ராவலில் இருக்கும்போது சிலர்லாம் பைக் வச்சுட்டு குறுக்க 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 போவானுங்க, நிதானமாக போக மாட்டாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி யாராவது முன்னாடி பைக்கில் நின்றுட்டு இருந்தால் இவங்க புகுந்து புகுந்து போவாங்க, வேகமாக வண்டி ஓட்டுவாங்க. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் சரி, ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமாக நிதானமே இல்லாமல் அவசர அவசரமாக வேலை செய்வாங்க. அந்த வேலையும் சரியாக இருக்காது, ஒன்று ரெண்டாக அந்த அழுத்தளிச்ச கோலம் போல மாதிரி இருக்கும். யாராவது முதலாளியாக இருக்கும்போது அவங்க தொழிலாளிங்க மெதுவாக மச மசன்னு வேலை செஞ்சுட்டு இருந்தால் அதை கொடுங்க நானே செய்கிறேன்னு சொல்லிட்டு பிடுங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஏதாவது ஒரு வீட்லேயும் சரி, ஏதாவது ஒரு குழந்தைங்கிட்ட ஏதாவது சொல்லணும்னா, ஆமாம் நீ செய்கிறதுக்குள்ளே விடிஞ்சிடும், நானே செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அவசர அவசரமாக எல்லாம் வேலை செய்கிறதுனால இல்லை சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து அஜீரணம் சம்மந்தமான கோளாறுகள் இருக்கும். அது போக எல்லாமே ஒரு பதட்டத்துலேயே அவசர அவசரமாக செய்கிறதுனால இவங்களுக்கு வந்து பிளட் ப்ரெஷர், பிபி வர்றதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. உங்கள் வேலையும் ஒழுங்காக இருக்காது. அது அவசர அவசரமாக செய்கிறதுனால அது வந்து ஃபுல்லாக ஃபினிஷாக இருக்காது, பாதி பாதியாக நின்றுருக்கும். இதை தொட்டு அதை தொட்டு அப்படியே பாதி பாதியாக சரியாக செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி ஆளுங்களுக்கு இந்த இம்பேஷன்ஸ் அப்படிங்கிற மலர் மருந்து கொடுக்கும்போது அவங்க எல்லா வேலையும் நிதானமாக பொறுமையாக கரெக்டாக அந்த வேலையை ஒழுங்காக செய்து முடிக்கக்கூடிய மனப்பக்குவம் வரும். உங்களை யாருக்காவது இதை பற்றி சந்தேகங்கள் இருந்தால் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் வரக்கூடிய காலத்தில் ஒவ்வொரு மலர் மருந்தாக பற்றி இந்த மருத்துவ தொடர்பான பதிவுகள் நிறைய பார்க்கலாம். நீங்கள் எல்லோருமே மனதளவிலும் உடலளவிலும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும்.